ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். FOUNDER OF NATURE YouTube channel நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து நாகலிங்கம் மரக்கன்று ஆர்டர் வந்திருக்கு. ஆர்டர்னா நீங்கள் வந்து தப்பாக நினைச்சிடக்கூடாது, இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். கோயிலுக்காக நாங்கள் ஒரு சேவையாக ஒரு பத்து வருஷமாக அதை பண்ணிகிட்ருக்கோம். கோயிலுக்காக மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், வீடியோ யூடியூப்பில் போட்டிருப்போம். நாட்டு மரக்கன்று வந்து நம்ம வத்தலக்குண்டு தேனி சரௌண்டிங்கில் ஃபுல்லாக நட்டு வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். பின்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி முருகன் கோயில் கும்பாபிஷேகம், எங்கள் ஊர் கோயில் கும்பாபிஷேகம். அந்த மலையில் வந்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது மரம் இப்போ வரைக்கும் எங்கள் கைப்பட வளர்த்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். நாட்டு மரம் எல்லாமே நாட்டு மரங்கள் தான், நம்ம நிழல் தரக்கூடிய மரங்கள். அது இல்லாமல் பறவைகள் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மைனா குருவி வந்து இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மைனா குருவிகள் சாப்பிட்ற மாதிரி பழம் தரக்கூடிய பழங்கள் பழங்கள் பறவைகள் சாப்பிடக்கூடிய பழ மரங்களும் அதை நட்டு வச்சு வளர்த்துட்ருக்கோம். இப்போ நட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா மேலே வந்து பறவைகள் அதிகமாக வருது. உட்கார்றதுக்கு மயில் எல்லாமே மேலே இருக்குது, மலை மேலே. வத்தலகுண்டு பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இப்போ இந்த நாகலிங்க மரம் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சவங்க வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பொள்ளாச்சியிலேருந்து நம்ம ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து இந்த மரக்கன்று வேணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏரியாவில் தான் கிடைக்கும், அங்கே கிடைக்காது. ஸோ வந்து உங்கள் ஏரியாவில் கிடைக்கலன்னா எங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் வந்து FOUNDER OF NATURE. கோயிலுக்காக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த நாகலிங்க மரம் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி உங்கள் வீடு தேடி உங்கள் வீடு தேடி இந்த மரக்கன்று உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக வந்து நல்ல மரம் கோயிலில் நட்டு வச்சு வளர்த்திங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நாகலிங்க மரம் வந்து எங்களுக்கு இந்த த தேனி, இந்த திண்டுக்கல் தேனி மாவட்டங்களில் இந்த மரங்கள் வந்து பரவலாக கிடைக்கும். நாங்கள் வாங்கி உங்கள் ஏரியாவுக்கே சென்ட் பண்ணுறோம். மறக்காமல் யாருக்கு வேணுமோ நான் கண்ட ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வாங்கி அனுப்பிச்சி வைக்கிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கே தெரியும், இப்போ சம்மரில் இருக்கோம். இந்த சம்மர் இப்போ தான் சம்மர் வர்றதுக்கு முன்னாடியே வெயில் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ ஹாட்டாக இருக்குது. எதனால காடுகள் அழிக்கப்படுறதுனால தான் அந்த பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. ஒரு பத்து வருஷமாகவே நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து இந்த மரக்கன்று வளர்க்குறதுல வளர்த்து நடுறதுல ஒரு ஆர்வமாக பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு மரங்கள் நமக்கு கேஷுவலாக கிடைக்கிற ஆலமரம், அரச மரம், அந்த மாதிரி கே கேஷுவலாக கிடைக்கிற விதைகள், சரைக்கொன்னை, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம குல்மகர், அந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற விதைகளை வச்சு வீட்டிலே வளர்க்குறோம். ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒரு ஆள் மட்டும் வரைக்கும் வளர்த்து கொண்டு போய் தான் இந்த மாதிரி பொது இடங்களில் நட்டு வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. இப்போ நம்ம வத்தலக்குண்டுலேயே நம்மளோட சேர்ந்து நிறைய பேர் நம்ம பண்ணுறதை பார்த்து கூட சேர்ந்து நிறையா பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பான முறையில் எல்லாரும் ஒரு ஆர்வம் எடுத்து மரக்கன்று நட்டு நம்ம நாட்டை பசுமையாக்குவோம். எங்களோட இயற்கையோடு சேர்த்து நீங்களும் பயணிக்கணுன்றதான் எங்கள் விருப்பம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி இயற்கையோடு சேர்ந்து இணை பயணிக்கிறதுக்கு உங்களை எங்கள் வரவேற்கிறோம். வத்தலக்குண்டு தான் எங்கள் லொக்கேஷன். கண்டிப்பாக வாங்க, எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம்.
நம்மளோட சேர்ந்து பயணிக்கிறதுல உங்களை ஆர்வமோடு அழைக்கிறோம். ஒரு பத்து வருஷமாக பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் விநாயகர் கோயில் பக்கத்தில் முருகன் கோயில் எல்லாமே இருக்குது. அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நட்ட அரச மரம் கண்டே ஒரு பெரிய மரமாக வந்து இப்போ மக்களுக்கு ப பறவைகளுக்கும் பலன் தந்துட்டு இருக்கு.
போதும்.
எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.